From Bangalore like done. Thank you Rajan bro. I am from Tamil Nadu. Thiruvarur மாவட்டம் வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்கேன். வெங்கட் ஹாய். அமிர்த் ஹாய்மா. என்ன பாலாஜி ப்ரோ ப்ரோ புரியல. ஹாய் ஹாய் அக்கா, பூ வச்சா நல்லா இருக்கும் அக்கா. அப்படியே தங்கம், இப் தலையே சீவல தங்கம், கொண்டு போட்டிருக்கேன். உங்களை என்ன ஜலதோஷமா? குரல் சரி. ஆமாம் விஸ்வா, குரல் சரியாக தான் வெயில் உக்காந்து இருக்கேன். ஐயோ சாரி அக்கா, என் ஃப்ரெண்டு லூஸ் பையன் அப்படி அனுப்பிட்டான். ஓகே ஸ்ரீகாந்துமா, என்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. சிஸ்டர், அழகு முகம் இல்லை மனது. அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அன்பு சகோதரர். என் முகத்தில் அந்த தழும்பை பார்த்துட்டு எவன் உன்னை கிழிச்சான்னு கேட்குறாங்க நிறைய பேர். யாராச்சும் கிழிச்சாதான் நம்மளுக்கு முகம் அடிபடும், கை காலெல்லாம் ஊனமாகுன்றது கிடையாது. அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது சகோதரர். Do you like Sri Aravind bro? சபரிக்குட்டி hi. கிளவி thank you Jayaraman. நான் கிளவியாக இருந்தால் போகிறேன். யோகேஷ்மா, திருவாரூர் மாவட்டம். அரவிந்த் ப்ரோ சாப்பிட்டீங்களா? Very very cool. Anthony bro படு கிளவி. Thank you Jayaraman. நான் கிளவியாக இருந்தால் பரவாயில்ல, நீ கிழவனா ஆக மாட்டியா? யாருமே எங்கே இருக்க போகிறது கிடையாது, சரியா? எல்லாரும் அறிவு ஸ்ரீ ஆகா. ஐயோ குட்டி பாப்பாவை காணுமே. ஒரு நிமிஷம் இருங்க அரவிந்த் ப்ரோ. யாரெல்லாருக்கும் வயசாக தான் போவோம், எல்லாரும் சுடுகாட்டுக்கு போக தான் போகிறோம், யாரும் இங்கேயும் உட்காந்து இருக்க போகிறதில்ல, சரியா? ஸ்ரீ வினோத் ஹாய்மா. ஷாய் ஹாய். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அக்கா? குழந்தை எத்தனை? அன்புமா, எனக்கு இரண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் பிறக்கிறத சொல்ல தான் எனக்கு பயங்கரமான பஸ் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. எஸ் ஓகே அரவிந்த் ப்ரோ. உங்கள் வீட்டுக்காரர் உங்க நல்லா. ஐயோ ஹாய் அக்கா ஹாய். சதீஷ்குமார் ஹாய். யோகேஷ்மா ஏன் அப்படி பார்க்குற? Anitha நான் போயிட்டு வருகிறேன் பாய். ஓகே அண்ணாச்சி ப்ரோ போயிட்டு வாங்க. Thanks அண்ணாச்சி bro. Happy new year. Happy new year. மிகவும் அழகான மாற்றம், மிகவும் இனிமையான மாற்றம், மிகவும் அழகான. ஐயோ hi hi sister hi. Kavya வாடா. எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம். முத்துராஜ் நல்லா சாப்பிட்டியா? Like done thank you. எல்லா வள கணவர் மற்றும் உங்கள் குடும்பத்துக்கு எப்போதும் ஆன்மீக அல்லது இருக்குவாங்க. Thank you done. Thank you Aravind bro. Hi Muthuraj hi. Sasi hi. சாப்பிட்டே அக்கா? சாப்பிட்டேம்மா. அப்பா வாருங்கள் வாருங்கள். வணக்கம் அப்பா, செமையாக இருக்கீங்க. நானா நம்பர் சொல்லு அக்கா. நம்பரா one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen.
கொலுசா? என்கிட்ட கொலுசே இல்லை. என்கிட்ட நகை ஏதாச்சும் இருக்கா பார்த்தியா? எல்லாமே அடக்கடையில் படிச்சுட்டு இருக்கு. படிக்க போயிருப்பாங்க. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வருவாங்க வீட்டுக்கு. அப்பா வாங்கப்பா. ஓகே ஆந்தனி ப்ரோ, ரீட் பண்ணல. பாருங்க ஆந்தனி ப்ரோ, ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறப்ப அவங்களெல்லாம் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க. நான் சென்னை, தமிழ்நாடு, இந்தியா. அப்படியா? ஓகே ராமன். நானும் சென் நானும் தமிழ்நாடு வேளாங்கண்ணி பக்கத்தில் இருக்கேன். ஹலோ அஜி, வாங்க வணக்கம். ஷர்மிமா ஹாய்டா. காமராஜ் ஹாய். எப்போ வந்தீங்க? எதுக்கு பிரத பார்த்திபன் இப்போ தான் லைவ் போட்டேன். எனக்கு நான்கு பெரிய சகோதரிகள் மற்றும் ஒரு மூத்த சகோதரர். அப்படியா? சூப்பர் சகோதரர். எனக்கும் மூணு சகோதரி ஒரு சகோதரன். அப்பா வணக்கம் அப்பா, வணக்கம் அப்பா. தீபி நல்லா இருக்கியா? வா வா. அப்பா, தம்பி பாப்பா நல்லா இருக்காங்களா தீபி? ஹாய். நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு மா மாதிரியே இருக்குது. ஏன் மாதிரியா இருக்குது? மாதிரியா இருந்தால் என்னை சேர்த்துட்டு போய் முட்டிக்கோ. ஹலோ ஹலோ வாங்க வணக்கம் அக்கா. நிவி வாடா, தீபி வாடா. ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப் அக்கா கொண்டையில் பூ வச்சு நல்லா இருக்கும் அக்கா ப்ளீஸ். அப்படியா? வைக்கிறேன்ப்பா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பிரதீப். பார்த்திபா நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்றைய சிறப்பு செய்தி லைவ் கூறிய விட்டையா? கூறலாமா வேண்டாமா? அப்பா சொல்லுங்க அப்பா. சார்ஜே ஏற மாட்டேங்குது ஃபோனில். இப்போ கூட அறுபது பர்சன்டேஜ் தான் இருக்குது. நைட்லேருந்து சார்ஜ்.